எந்த அச்சுறுத்தலுக்கும் இஸ்ரேல் தயாராக உள்ளது நெதன்யாகு. போர் நிறுத்தத்திற்கு நெதன்யாகு தடை, ஹமாஸ் தெரிவிப்பு. இஸ்ரேலுக்கு நிலக்கரி ஏற்றுமதி தடை, கொலம்பியா ஜனாதிபதி. புடினுக்கு உக்ரைனின் அடுத்த பேரிடி, கொழுந்துவிட்டெரியும் எண்ணெய் கிடங்குகள். ஈரான் எப்போது தாக்கும், எப்போது மிகப்பெரிய அளவிலான போர் வெடிக்கும் என ஒவ்வொரு நிமிடமும் பதற்றத்தில் இருக்கின்றன இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள். இருப்பினும் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்பது போல ஈரான் தாக்குதலை எதிர்கொள்வதற்கும் பதிலடி தாக்குதலை வழங்குவதற்கும் நாங்கள் முற்றிலுமாக தயார் என தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஜெருசலேமில் நடந்த வாராந்திர அமைச்சரவை கூட்டத்தின் தொடக்கத்தில் பேசிய இஸ்ரேலிய பிரதமர், தற்காப்பு மற்றும் தாக்குதல் போன்ற எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் இஸ்ரேல் தயாராக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் எங்களை தற்காத்துக் கொள்வதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். மேலும் எங்களை தாக்க துணியும் எந்த எதிரிடமிருந்தும் பெரும் விலையை வசூலிப்பதில் உறுதியாக இருக்கிறோம் எனவும் தெரிவித்துள்ளார். மே மாதம் வெள்ளை மாளிகை முன்வைத்த முன்மொழிவுக்கு இணங்கியிருப்பதாக அவர் கூறும் நிலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேல் தனது கோரிக்கைகளை கடைபிடிப்பதாகவும் நெதன்யாகு கூறினார். நாங்கள் மிகவும் சிக்கலான பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றோம். மறுபுறம் ஒரு கொலைகார, தடையற்ற மற்றும் பிடிவாதமான பயங்கரவாத அமைப்பு நிற்கிறது என்று கூறினார். மேலும் பலமான ராணுவ அழுத்தம் மற்றும் வலுவான ராஜதந்திர அழுத்தம் ஆகியவை எங்கள் பணிய கைதிகளின் விடுதலையை அடைவதற்கான வழி என்று நெதன்யாகு மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் போர் நிறுத்தத்தை அடைவதற்கு நெதன்யாகு முக்கிய தடையாக இருப்பதாக ஹமாஸ் அதிகாரி கூறுகின்றார். அதாவது ஹமாஸ் அதிகாரி ஒசாமா கம்டன் சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவிடம் நெதன்யாகுவும் அவரது அரசாங்கமும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு தயாராக இல்லை என்று எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். இரண்டு நாள் பேச்சுவார்த்தையில் இஸ்ரேலியர்கள் பிடனின் முன்முயற்சி, பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் மற்றும் இஸ்ரேலிய புள்ளிகளுக்கு பொறுப்பானதன் அடிப்படையில் ஜூன் இருபத்தி நான்கு அன்று அமெரிக்கர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு ஆவணத்தை நிராகரித்தனர் என ஹமாஸ் அதிகாரி கூறினார். ஹம்டன் மேலும் கூறுகையில், கத்தாரில் நடந்த சமீபத்திய பேச்சுவார்த்தையில் இஸ்ரேலியர்கள் மீண்டும் போராடுவதற்கான உரிமையை விரும்புவதாக அறிவித்தனர். இது பாலஸ்தீனியர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவர் கூறினார். லெபனானின் மின்சார நிறுவனம் அதன் விநியோகங்கள் தீர்ந்துவிட்டதாக அறிவித்த பிறகு லெபனானின் செயலிழந்த மின் உற்பத்தி நிலையங்களுக்கு எரிபொருளை உடனடியாக வழங்க தொடங்குவதாக அல் ஜசீரா உறுதி அளித்துள்ளார். அல்ஜீரியா அரசு வானொலி ஒரு அறிக்கையில் வட அமெரிக்க நாடு லெபனானுக்கு உதவும் என்று கூறியது. ஆனால் எந்த விவரத்தையும் தெரிவிக்கவில்லை. இஸ்ரேலுடனான முழுமையான போரின் விளிம்பில் இருக்கும் மற்றும் பொருளாதார சவால்களை எதிர்கொண்டுள்ள லெபனான் பல தசாப்தங்களாக நாள்பட்ட மின்சார பிரச்சினைகளை எதிர்கொண்டு உள்ளது. எலக்ட்ரிசிட்டி டு லிபன் என்ற நிறுவனம் விமான நிலையம் போன்ற முக்கியமான வசதிகள் உட்பட நாடு முழுவதும் மின்சாரம் நிறுத்தப்படும் என்று சனிக்கிழமை அறிவித்தது. ஈராக்குடனான பரிமாற்ற ஒப்பந்தம் மூலமாகவோ அல்லது பிற ஆதாரங்களிலோ அதிக விநியோகங்கள் கிடைக்கும் போது படிப்படியாக மின்சாரம் திரும்ப வரும் என்று கூறியது. இந்த நிலையில் போர் விளிம்பில் சிக்கி தவிக்கும் லெபனானுக்கு அல்ஜீரியா தனது உதவிக்கரத்தினை நீட்டியுள்ளமை பெரும் பொருளாகியுள்ளது. இதற்கு இடையில் காசாவிற்கு போலியோ தடுப்பூசி போடும் பணியில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய ராணுவம் உலக சுகாதார அமைப்பு மற்றும் ஐக்கிய நாடுகளின் குழந்தைகள் நிதியம் உடனிணைந்து ஒன்று தசம் மூன்று மில்லியன் போலியோ தடுப்பு மருந்துகளை காசாவிற்குள் கொண்டு செல்வதாக கூறுகின்றது. ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் வைரசுக்கு எதிரான ஒரே உண்மையான தீர்வு காசாவில் உள்ள பிற மனிதாபிமான கவலைகளுடன் உடனடி போர் நிறுத்தம் என்று கூறியதை அடுத்து இந்த நடவடிக்கையினை இஸ்ரேல் மேற்கொண்டு உள்ளது. ஏற்கனவே ஏராளமான தடுப்பூசிகள் கொண்டுவரப்பட்டதாக கூறி காசா பகுதியில் செயல்பட்டு வரும் ராணுவ வீரர்களுக்கு தடுப்பூசிகளை வழங்குவதாக ஜூலை மாதம் ராணுவம் அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கொலம்பியாவின் ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியில் இஸ்ரேலுக்கு நிலக்கரி ஏற்றுமதியை தடை செய்யும் ஆணையில் கையெழுத்து இட்டார். குறித்த தகவலை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் காசா மக்கள் அதிகளவான கொடூரங்களை அனுபவித்து வருவதாலும் உலக நாடுகள் இஸ்ரேலை போர் நிறுத்தம் மேற்கொள்ளுமாறு அழுத்தம் கொடுத்து வருகின்றன. இருப்பினும் இஸ்ரேல் அதற்கு ஒத்துக்கொள்வது போல் தெரிவித்து ஹமாஸ் போராளிகளினால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு போர் நிர்பந்தங்களை முன்வைக்கின்றன. இதனால் போர் நிறுத்தம் மேற்கொள்ள முடியாமல் தடைப்பட்டு காணப்படுகின்றது. இந்த நிலையிலேயே இஸ்ரேலை போர் நிறுத்தம் மேற்கொள்ள அழுத்தம் கொடுக்கும் வகையில் கொலம்பிய ஜனாதிபதி இஸ்ரேலுக்கு நிலக்கரி ஏற்றுமதியை தடை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் தொடுத்த ட்ரோன் தாக்குதலில் ரஷ்ய எண்ணெய் கிடங்குகள் பல கொழுந்துவிட்டு எரிவதாக தகவல் வெளியாகியுள்ளது. யாரும் எதிர்பார்க்காத அளவில் உக்ரைன் ரஷ்யா மீது அதிரடி தாக்குதலை நடத்தி வருகின்றது. ரஷ்யாவும் அதனை முறியடிப்பதற்காக பல் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் ஒரு காணொலியில் மிகப்பெரிய தீப்பிழம்பு வானம் தொடும் அளவிற்கு வெளியேறுவதாகவும் அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் ரஷ்யாவிற்குள் சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து மைல்கள் தொலைவில் குறித்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது மட்டுமன்றி உக்ரைன் தரப்பு தொடர்ந்து ரஷ்யாவிற்கு கடும் அழுத்தம் அளித்து வருகின்றது. வெளியான தரவுகளின் அடிப்படையில் ரஷ்யாவின் புரோடெலாக்ஸ் டீசல் கிடங்குகள் மீதே தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது ரோஸ்டோவ் பிராந்தியத்தில் அமைந்துள்ளது. குறைந்தது ஐந்து காமிகஸ் ட்ரோன்களை உக்ரைன் தாக்குதலில் பயன்படுத்தி இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இந்த நிலையில் தீயணைப்பு ரயில் ஒன்றை அப்பகுதிக்கு அனுப்பி வைத்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. ஆரம்பத்தில் தாக்குதலை முறியடித்துள்ளதாகவே ரஷ்ய அதிகாரிகள் தரப்பு கூறியுள்ளனர். மேலும் வெடிச்சத்தம் என்பது ட்ரோன்கள் வெடித்ததால் ஏற்பட்டவை என்று தெரிவித்தனர். ஆனால் அதன் பின்னரே எண்ணெய் கிடங்குகள் சேதப்படுத்தப்பட்ட தகவல் வெளியானது. இப்பகுதியிலிருந்தே ராணுவ வாகனங்களுக்கான எரிபொருள் அனுப்பப்படுகின்றது. இதனால் இது திட்டமிட்ட நடவடிக்கை என்றே கூறுகின்றனர். இது விளாடிமிர் புடினின் போர் தந்திரங்களுக்கு கிடைத்த பேரிடியாகவே பார்க்கப்படுகின்றது. இதனிடையே உக்ரைன் தரப்பு தொடர்ந்து ரஷ்யாவிற்குள் முன்னேறி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் உக்ரைன் ரஷ்யா கைப்பற்றியுள்ள பகுதிகளை விளாடிமிர் புடின் சொந்தம் கொண்டாட முடியாத வகையில் நெருக்கடி அளிக்கவே ஜெலன்ஸ்கி ஊடுருவலை முன்னெடுத்துள்ளார் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமின்றி இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா மீது முன்னெடுக்கப்படும் மிகப்பெரிய தாக்குதல் இதுவென்றே கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.